அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி 6/2/2025, பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை 24ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் 382. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. தெளிவுரை: பயப்படாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் என்னும் இந்நான்கு பண்புகளும் குறைவுபடாமல் இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் புதியதாய் பணி நியமனங்கள் நடைபெறும். இன்று உங்கள் பேச்சு சாதுரியம் வியாபார தொடர்புகளை விரிவுபடுத்தும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் வெற்றி உண்டாகும். சுய கௌரவம் தொடர்பாக சதா எதிர்பார்ப்பு இருப்பதால் தொடர் அவமானங்களும் ஏற்படும். இன்று நிதி சார்ந்த பணிகளால் வருமானம் அதிகம் கிடைக்கும். வாங்கி போட்ட பூமி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தது. தற்போது ஊர் விரிவாக வாங்கி போட்ட நிலம் கொஞ்சம் முக்கியமான இடமானதால் அங்கு சினிமா தியேட்டர், ஷாப்பிங் மால், வணிக வளாகம் போன்ற கட்டிடங்கள் வந்து தற்போது நிலத்தின் மதிப்பு அதிகமாகிவிட்டது குறித்து இன்று உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக பேசுவீர்கள். திரைத்துறையில் உள்ள ஒளிப்பதிவு இயக்குனர் போன்றவர்களின் மதிப்பு கௌரவம் அதிகரிக்கும். சம்பளமும் உயரும். உங்களின் நண்பரின் மகன் நன்றாக படித்து கொண்டிருந்த பையன்தான். சேர்க்கை சரியில்லாததால் தீய பழக்கங்கள் கற்றுக்கொண்டு ஊர் சுற்றி பெற்றோருக்கு தலைவலியாக இருந்தவன். அவனுக்கு சரியான மருத்துவமும் மனப்பயிற்சியும் தொடர்ந்து தந்து கொண்டே இருந்ததால் மனம் திருந்தி தீய பழக்கத்திலிருந்து விடுபட்டு தற்போது படிப்பில் கொஞ்சம் பரவாயில்லை என்று உங்கள் நண்பர் என்று உங்களிடம் சொல்லி பெருமூச்சு விடுவார். உங்கள் நண்பருக்கு எப்பவோ செய்த உதவி இப்பொழுது உங்களுக்கு கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களை ஏற்படுத்தும். பங்குச் சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் வழக்கும் ஏற்படும். கவனம் வேண்டும். குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். மற்றபடி உடல் நலத்தை பொறுத்தவரையில் கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலதுகாது பிரச்சனை, அல்சர், வறண்ட தோல், நாக்கு உலர்ந்து போதல், தொடர் தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு, கெட்ட கனவு இப்படியாக இருக்கும் என்று.
இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், நீதிமன்றம், சேமிப்பு கிடங்கு, கிணறு, தூய்மை செய்யும் இடங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.